ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேரை பார்த்தீங்கன்னா அன்புக்காக ஏங்கி அன்புக்காக நிறைய பேர்த்துட்டு போய் கெஞ்சிட்டு நிற்பாங்க. அப்போ இந்த அன்புக்காக கெஞ்சும் போது அங்கே என்ன நேரிடும் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கிறதே இல்லை. இப்படி அன்புக்காக எதிர்பார்த்து போய் கெஞ்சிட்டு நிற்கிறீங்களா? வாங்க, அப்படிப்பட்டவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இது உங்கள் வாழ்க்கையில் பயனுள்ளதாக இருக்கும். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நிறைய டைம் என்னென்னா, நம்மளுக்கு பிடிச்ச நபர் அவங்க நம்மக்கிட்ட அன்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஏங்குவதுண்டு இந்த மனித மனசு. ஆனால் நம்மளுக்கு பிடிச்ச நபர் நம்மக்கிட்ட அன்பாக இல்லாத போது நம்ம போய் அன்புக்காக கெஞ்சிட்டு நிற்பாங்க, ஏங்கிட்டு நிற்பாங்க. இவங்க நம்மக்கிட்ட அன்பாக பேச மாட்டாங்களா, அன்பாக பழக மாட்டாங்கன்னு சொல்லி கெஞ்சுவாங்க. இப்படி கெஞ்சும் போது இந்த அன்பு எதிர்பார்ட்டிக்கு தெரியாமல் ஆயிரும். அவங்க நம்ம மனசு காயப்படும்படியாக பேசுவாங்க. இதை கேட்டு கூட கொஞ்சம் அந்த மனசு என்ன ஆகுது, வருத்தத்துக்குள்ளே போகுது. முதல்ல இப்படி நீங்கள் கெஞ்சுறதை நிறுத்துங்க. அன்பு வந்து கெஞ்சி பெறது உடைய ஒரு பொருள் இல்லைங்க. அன்புங்கிறது ஒரு பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை கெஞ்சி பெறுறது நல்லதில்லை, தன்னாலே வரணும். இன்றைய காலகட்டத்தில் திருமணமானவர்கள் எத்தனை பேரோ அன்புக்காக ஏங்கி, அதாவது தன்னுடைய பார்ட்னர்ஷிப்பிட்ட கிடைக்காத அன்பு இன்னொரு பர்சன்ட்ட கிடைச்ச உடனே அவங்க என்ன ஆயிராங்கன்னா அடிக்ட் ஆயிராங்க. அந்த அன்புக்கு அடிக்ட் ஆகி தன்னுடைய வாழ்க்கையை அவங்க இழந்த நிலைமையில எத்தனையோ பேர் இருக்காங்க. இப்படி அன்புக்காக ஏங்கி ஏங்கி அடுத்தவங்ககிட்ட போய் ஏமாந்து நிற்கிற கூட்டம் நிறைய இருக்குது. முதல்ல உங்ககிட்ட நீங்கள் அன்பை செலுத்துங்க. அடுத்தவங்க கிட்ட போய் அன்பை கொடுத்து அங்கே ஏமாற்றம் தானே வருது. நீங்கள் உங்களை நேசித்து பாருங்க. அந்த உங்களை நீங்களே நேசிக்கும் போது அங்கே ஏமாற்றங்கிறது இல்லை. கெஞ்ச வேண்டிய தேவை கிடையாது. என்னை புரிஞ்சுக்கோ என்னை புரிஞ்சுக்கோன்னு சொல்லி கெஞ்ச வேண்டிய தேவைகள் இருக்காது. நிறைய திருமணமானவர்கள் வெளியே ஏதாவது ஒரு பர்சன் வந்து அன்பாக ரெண்டு வார்த்தை பேசின உடனே இது உண்மையான அன்பு தானோ அப்படின்னு சொல்லி போய் ஏங்கி அந்த தவறான ஒரு பாதைக்குள்ளே தள்ளப்படுறாங்க. அந்த தவறான பாதையில் தள்ளும்போது முதல்ல அவங்களுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. நாட்கள் செல்ல செல்ல அங்கே அவங்க சுய மரியாதை இழக்க நேரிடுது. அப்பந்தான் ஐயோ நம்ம இதில் வந்து மாட்டிக்கிட்டோமேங்கிற ஒரு நிலைமைக்குள்ளே அவங்க தள்ளப்படுறாங்க.
அங்கே வெளியெல்லாம் நீங்கள் வந்து அந்த அன்பை தேடாதீங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த அன்பை நேசிங்க. உங்ககிட்ட நீங்கள் அன்பாக இருங்க. உங்களுக்கு எது பிடிக்கும் பிடிக்காது அதில் நீங்கள் வந்து உங்களை நீங்கள் நேசிங்கன்னு சொல்கிறேன். இப்படி உங்களை நீங்கள் நேசிக்கும் போது ஏமாற்றங்கள்லேருந்து நீங்கள் விடுதலை ஆகலாம். அதே போல் அங்கே மன காயங்கள் இருக்காது. அன்பே இல்லாத ஒரு மனிதன்ட்ட போய் கெஞ்ச வேண்டிய தேவை இருக்காது. உங்களை நீங்கள் நேசித்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கவனம் செலுத்தும் போது அங்கே மனக்காயங்கள் ஏற்படுவதை தடுக்கலாம். இங்கே நான் அங்கே என்கிற ஒரு அகம்பா அகம்பாவம், ஆணவம் என்கிற பொறாமை, எனக்கு என்கிற ஒரு பேராசை, இவை எப்போவுமே ஒரு மனுஷனை வாழ வைக்காதுங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. நம்மால் முடிந்தவரை செய்வதில்லைங்க முயற்சி. நினைத்த செயலை வெற்றிகரமாக முடிக்கும் வரை செய்வது தான் உண்மையான முயற்சினே சொல்லுவேன். அன்புக்காக ஏங்கக்கூடிய ஒவ்வொரு உயிரும் அனாதைங்க. அவங்கள சுற்றி ஆயிரம் பேர் இருப்பாங்க. ஆனால் அன்பு காணிக்க யாருமே இல்லைன்னு வைங்களேன், அவங்க ஒரு அனாதை மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. இப்படி நீங்கள் அன்புக்காக ஏங்கி அடுத்தவங்க கிட்ட கெஞ்சிட்டு இருக்கீங்களா? உங்களை நீங்களே நேசிங்க. அங்கே ஏமாற்றம் இருக்காது, எப்போ கெஞ்ச வேண்டிய தேவை இருக்காது, மனக்காயம் இருக்காது. தனிமையிலேருந்து உங்களை நீங்கள் ஏ நேசித்து பாருங்க, உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக தாங்க இருக்கும். அடுத்தவங்க அன்புக்காக போய் அதிகமாக கெஞ்சி நிற்கிறீங்கல்ல, உங்கள்கிட்ட ஒன்றே ஒன்று கேட்கட்டா? என்னைக்காவது நீங்கள் உங்களுக்காக வாழ்ந்திருக்கீங்களா? நீங்கள் என்னைக்காவது உங்களுக்காக வாழ்ந்திருக்கீங்களா? தனிமையாக இருந்து யோசித்து பாருங்க. மேரேஜ் முடிஞ்சவங்கன்னா தன்னுடைய குடும்பங்களுக்காக வாழ்ந்திருப்பீங்க. பிள்ளைங்க, மனைவி, மனைவி கணவன், பிள்ளை அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னு சொல்லி பார்த்து பார்த்து நீங்கள் வாழ்ந்திருப்பீங்க. இல்லைன்னா சுற்று வட்டாரத்தில் உறவினர்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. என்னைக்காவது உங்களுக்காக வாழ்ந்திருக்கீங்களா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. இனி உங்களுக்காக நீங்கள் வாழுங்க. வாழ்க்கைங்கிறது கொஞ்ச நாள் தாங்க. எத்தனை வருஷம் இந்த உலகத்தில் வாழ்வோங்கிறது நமக்கு தெரியாது. நமக்கு பிடிச்ச மாதிரி வாழணும். அதில் இருக்கிற சந்தோஷம் தனிதாங்க. ஆனால் கெட்ட வழியாக இருக்கக்கூடாது. இங்கே பூக்கள்லாம் நம்ம எல்லா பூவையும் பூக்கள் தான் சொல்லுவோம். ஆனால் ஒவ்வொரு பூக்களுக்குள்ளும் ஒவ்வொரு தன்மை இருக்குது, ஒவ்வொரு மனம் இருக்குது, ஒவ்வொரு நிறம் இருக்குது. அதே போல் தான் மனிதர்களை எல்லாருமே மனிதன் தான் சொல்லுவோம். ஆனால் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒவ்வொரு குணங்கள் இருக்குது, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு மாறுபாடு இருக்குது. இதுதான் உலக அமைப்பு. இங்கே நேரடியாக பேசாத உண்மையெல்லாம் காலப்போக்கில் பொய்னு நிரூபிக்கப்படுதுங்க.
இன்றைக்கி உங்கள் வாழ்க்கை நிறைய வலி நிறைஞ்சதாக இருக்கும். ஆனால் அந்த வலி எல்லாம் வந்த பிறகு நிறைய சந்தர்ப்பங்களும் நமக்கு வரும். இழந்ததை நினச்சி ஒரு நாளும் கவலைப்படாதீங்க. இனி வரும் ஒவ்வொரு நொடியும் உங்களுக்காக வாழுங்க. வலிகளை மறக்க வாழ பழகிக்குங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, செயல்படுங்க. வாழ்க்கை ரொம்ப நல்லாவே இருக்கும். அன்புக்காக ஏங்கி தன்னுடைய குடும்பத்தை விட்டு இன்னொரு பர்சன் வந்து அன்பாக இருக்காங்கன்னு சொல்லி நீங்கள் போயிருக்கீங்களா? நீங்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா மேரேஜ் முடிஞ்சவங்க ரெண்டாவது வாய்ப்பாக தான் இருக்கும். ஒரு மேரேஜ் முடியாதவங்க கிட்ட நீங்கள் அன்புக்கு ஏங்கி போய் நிற்கிறீங்கன்னா அது வந்து ரெண்டாவது வாய்ப்பாக தான் இருக்கும். அது உண்மையானதாக இருக்காது. அது வந்து ஒருக்க தவறி போயிட்டுனா அது திருப்பி வந்து வரவே வராது. உங்களை உண்மையாக நேசிக்கிறதுக்கு நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க இந்த உலகத்தில். மற்றவங்க இருப்பாங்க, குடும்பங்கள் எப்போ யோசிக்கலாம் நீங்கள், எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, சொந்த பந்தங்கள் இருக்காங்க, என்னை ரொம்ப பிடிச்சவங்களாம் இருப்பாங்க. கொஞ்சம் தனிமையாக இருந்து யோசித்து பாருங்க. உங்கள் அவங்க ஏதாவது ஒரு தேவை உங்களை கொண்டு அவங்களுக்கு இருக்கும். நீங்கள் மட்டும்தான் எந்த ஒரு தேவையும் எதிர்பார்க்காம, எந்த ஒரு ஆசையும் இல்லாமல், எந்த ஒரு கெஞ்சலும் இல்லாமல் உங்களுக்கு நீங்கள் மட்டும்தான் அன்பை கொடுக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், உங்கள் காலில் ஒரு முள் குத்திடுச்சுன்னு வைங்களேன். அந்த முள் குத்தின வலி உங்களுக்கு மட்டும்தானே தெரியும். அடுத்தவங்க பார்த்தா ஐயோ பாவம் அப்படி தான் சொல்லுவாங்க. அந்த வலி வேதனை உங்களுக்கு மட்டும்தான் தெரியுங்க. அதனால நீங்கள் முதல்ல உங்களை நேசிங்கன்னு சொல்கிறேன். எவ்வளோ கெஞ்சியும் எவ்வளோ வலியை போய் பேசியும் உங்கள் அன்பை அவங்க புரிஞ்சிக்கல, உங்களை அவமதிச்சிட்டு இருக்காங்களே, அந்த உறவை விட்டுட்டு அமைதியாக விலகி வந்துருங்கங்க. ஆயிரம் வார்த்தைகளை கூறி அது வந்து விலகுவதற்கு சமங்க. நீங்கள் வந்து இல்லை இல்லைன்னு சொல்லி நீங்கள் வாய் திறந்து ஒவ்வொரு வார்த்தைகளையும் சொல்லி அவங்களும் காயப்படுத்தி நீங்களும் காயப்படுத்தி காயப்பட்டு வெளியே வரதை விட உங்களை ரொம்ப அவமதிக்காங்களா, அந்த உறவை விட்டுட்டு அமைதியாக வெளியே வந்துருங்கங்க. அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. இன்றைக்கி ஒவ்வொருக்கிட்டையும் போய் அளவுக்கு அதிகமாக அன்புக்காக ஏங்கி நிற்கிற நீங்கள் உங்கள் எண்ணங்களை மாற்றணும். உங்கள் எண்ணங்களை நீங்கள் மாற்றியவராக மாறும்போதே உங்கள் விதியை நீங்கள் மாற்ற முடியும் உங்களால். இந்த சிலருக்கு கேள்வி கேட்கவும் தெரியாது, எதிர்த்து பேசவும் தெரியாது, விலகி செல்லவும் முடியாது. ஆனால் நடந்ததை நினச்சி கண்ணீர் விட்டு அழ மட்டும்தாங்க தெரியும். நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்கன்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க. பொழுதுபோக்கே இல்லாமல் உழைப்பதும் தவறு, உழைப்பே இல்லாமல் பொழுதுபோக்குவதும் தவறுங்க இந்த காலகட்டத்தில்.
எப்போது பேசணும் அப்படின்னு சொல்லி அறிஞ்சிருக்கிறத விட எப்போ மௌனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அறிஞ்சு கொள்வது தாங்க புத்திசாலித்தனம். இங்கே யாரையுமே திருத்தணும்னு மட்டும் நினைக்காதீங்கங்க, தோற்று போயிடுவீங்க. காலந்தான் அவர்கள் அவங்கள வந்து திருத்திரும், இல்லைன்னா காலம் அவர்களுக்கு உணர்த்திடும். அதுவரை அமைதியாக இருங்க. உங்களை விட்டு விலகி போனவங்கள நினச்சி அழுதுட்டுருக்கீங்களா? அவங்ககிட்ட போய் ஒரு அளவுக்கு மேலே கெஞ்சிட்டிங்களா? இனி கெஞ்சாதீங்க, கெஞ்சாதீங்க. அங்கே உங்கள் தன்மானம் இழந்து போங்க. தயவு செய்து நீங்கள் வந்து அவங்கள கெஞ்சாமல் அவங்கள விட்டுட்டு அமைதியாக வெளியே வந்துருங்க. நீங்கள் இப்படி அமைதியாக வெளியே வரும்போதே ஆயிரம் அர்த்தங்க அவருக்கு அவங்களுக்கு. நீங்கள் வாயினால் வார்த்தைகளை சொல்லி வெளியே வர்றதை விட அமைதியாக அவங்கள விட்டுச்சு வெளியே வந்துருங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். உங்களை நீங்கள் நேசிங்க, உங்களுக்குள்ளே இருக்கிற ஆற்றலை நீங்கள் நேசிங்க, வாழ்க்கையில் முன்னேறலாம். அடுத்தவங்க அன்புக்கு ஒரு நாளும் ஏங்கி போய் கெஞ்சி போய் அந்த அன்பு கிடைக்கணும்னு ஒரு இதே இல்லைங்க. அந்த அன்பு நமக்கு தேவையில்லை, அது உண்மையான அன்பாக இருக்காது. நீங்கள் அப் அந்த உறவு உங்களை கெஞ்ச வச்சு ஒரு அளவுக்கு மீறி நீங்கள் கெஞ்சி கெஞ்சி அதை பார்த்து சந்தோஷப்படுறாங்கன்னா தயவு செய்து அதுலேருந்து வெளியே வந்துருங்கங்க. எவ்வளோ தான் அவங்கள திருத்தணும்னு நினச்சாலும் திருத்த முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.